Asmi Jesi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்னதே தக்காளி சட்னி எடுத்து வாயில போடாம தலையில ராவிட்டு வந்திருக்கே ரெண்டு பேரும்.
மருமோளே மருமோளே, பண்ணதையும் பண்ணிவிட்டு ஓடவ செய்த.
வாடெல்லாம் செய்யலத்தே, இங்கதான் நின்னுட்டு இருந்தேன்.
எத்தனை நாள் கனவு கண்டுட்டு இருந்த எங்களை இப்படி அடிச்சு நொறுக்கி கொல்லணும்னு.
அப்படிலாம் ஒண்ணு நினைக்கவே இல்லத்தே, அதுவா நடந்துச்சு.
ஆமா நடக்கும், அதுவா நடக்கும். அம்மியும் மவளையும் இல்லாம ஆக்கணும் அப்படி நினைச்சுதானே கம்பும் கட்டையும் தூக்கி போட்டு மண்டையை உடைச்சு எடுத்துட்டேன்.
வீணா பழி சொல்லாதீங்க, அப்படி நான் நினைக்கவே இல்லை. நடந்தது ஒண்ணு, நான் நினைச்சது ஒண்ணு.
நான் என்ன பாவம் செய்தேன் உங்களுக்கு? சொல்லுங்க, நீ சொல்லுங்க.
எம்மா தாயே நல்லா இருப்ப, நீ எனக்கு என்ன செய்யல சொல்லு பாப்போம், என்ன செய்யல சொல்லு. எம்மா தாயே, நீ படுத்தின பாட்டுக்கு நான் கொடுத்ததெல்லாம் கொஞ்சம் தான். அடியே நாத்து, இது ட்ரெய்லர் மட்டும்தான், மெயின் பிக்சரை இனிமேதானே இருக்கு.
மருமோளே, அங்க எடுத்து திரும்பி இருந்து பேசிட்டு இருக்க. என் மொமெண்ட் எதுவும் சொல்லி கொடுக்கியா?
ஆமா, அப்படியே உங்க மொமெண்ட் சொல்லி கொடுத்துட்டாலும் ஏன் பேசுறதுன்னு கேட்க போறாரு. அங்க பாருங்க, வாயை பொளந்துட்டு அது பாட்டுல சேல மாதிரி நிக்காரு மனுஷன். என் பக்கமா அது உங்க பக்கமா அது ஏதாவது பேசுறாரு அந்த மனுஷன். வாயில ஒரு கொழுக்கட்டை தூக்கி போட்டா லபக்குன்னு கேட்ச் பிடிச்சு உட்காந்து தின்னுட்டு இருப்பாரு போலுக்கு. அவர் போக்கில் நிக்காரம்மா. எதையாவது பேசி தொலைங்களாம், வாயை முடியாது தொலைங்க.
சின்னு சின்னப்பா, எங்க அம்மைக்கும் என் தங்கச்சிக்கும் கொடுத்த அடி எனக்கு கிடைச்சிருந்தா நான் என்ன ஆயிருப்பேன் நினைச்சு பார்க்கவே முடியல பாத்துக்கோ.
என்ன நாக்கு தந்தி அடிக்கா? ஓ ஓ இரு.
இல்ல வந்த அன்னைக்கே வர முடியா அப்படின்னு நினைச்சு பார்த்தேன், தாங்க முடியல, தூக்கம் தொண்டை அடக்கி.
ஏ மக்கா, துக்கம் தொண்டை அடைக்குன்னு மட்டும் சொல்லிடுறதெல்லாம் உன் பொண்டாட்டிக்கிட்ட. அவ பெரிய சாக்கடை குத்துக்கூடிய கம்பு வச்சிருக்கா. அதை எடுத்து உன் வாய்க்குள்ள விட்டான்னு வச்சுக்கிய, அப்படியே நாக்கு வெளில வந்து துண்டா விழுந்துரும்.
என்ன துக்க தொண்டை அடைக்கா எப்படி?
சின்னம்மா ஒண்ணு இல்ல, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நான்
அதனை பார்த்தேன், கொண்டாரு பால் பாக்கிட்ட காப்பியை போட்டு குடிப்போம்.
மருமோளே, காப்பியே போட போற.
தலைவலியா இருக்கு பத்தியலத்தை, ஒரு கப்பு ஸ்ட்ராங்கா காஃபி குடிச்சோம்னா டக்குன்னு தலைவலி பறந்துருந்தே, அதுக்கு தான் காஃபி போட போறேன்.
மருமோளே, நான் ஏதாவது சொன்னா கோவப்படுவியோ?
யார் மேல கோவப்பட்டாலும் உங்க மேல கோவப்படுனதே அந்த அளவுக்கு நம்ம இருக்கோம். மாமியார் மரும மாதிரியே நம்ம ரெண்டு பேரும் பழகிட்டு இருக்கோம், ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கோம். சொல்லுங்க, எதுனாலும் சொல்லுங்க. நீங்க மட்டும் சொல்லுவீங்களா மருமலை, உன் மனசுல என்ன நினைச்சிருந்தாலும் சொல்லு மருமலை அப்படின்னு சொல்லுவீங்களா? அதே மாதிரி உங்க மனசுக்குள்ள என்ன இருந்தாலும் வெளியே கக்குங்க தே, கக்குங்க.
மருமோளை, அடியில பிரித்து எடுத்துட்ட பத்தியா, ரொம்ப அங்கங்க அக்கக்கா வலிக்கு பாத்துக்கோ. ஒரு கப்பு எங்களுக்கும் ஸ்ட்ராங்கா ஒரு காப்பி கொடுத்துன்னு வச்சுக்கியா, வலி எல்லாம் கொஞ்சம் குறையும். அண்ணி நல்லா இருப்பிய, எனக்கு ஒரு கப்பு காப்பி.
நாத்து செல்லம், உனக்கு இல்லாத காப்பியா? நான் போடுற ஸ்பெஷல் காஃபில தலைவலி மட்டும் இல்ல, தலை பாரம், தலை சுத்து, அதுக்கப்புறம் கை கால் வலி, மேல் கால் வலி, கண்ணு வலி, மூக்கு வலி, நாக்கு வலி, எல்லா வலியும் ஒரேடியா காலியாயிரும்.
அண்ணி, நீங்க இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல, எங்கேயோ இருக்க வேண்டிய ஆளு. மருமோள, இந்த அந்த காப்பியோட ரகசியத்தை மட்டும் சொல்லு மருமோள. ஸ்பெஷல் காப்பின்னு சொன்னேன்ல, அதை மட்டும் எனக்கு சொன்னேன்னு வச்சுக்க, நாளைக்கே நம்ம வீட்டு வாசல்ல ஒரு சின்னதா ஒரு கடை, செல்ல தாயி ஸ்பெஷல் காப்பி கடை அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு துட்ட அப்படியே அள்ளிடுவேன்.
ஸ்பெஷல் காபி ரெசிபி தானே நான் சொல்லுதேன் உங்களுக்கு. முதல்ல நான் உங்க ரெண்டு பேருக்கு அந்த ஸ்பெஷல் காஃபியை போட்டு தரேன். ரெண்டு பேரும் குடிச்சு போட்டு நாளைக்கே ஆரம்பிச்சிருங்க கடைய.
யாருன்னு நீங்க? என்னி சீக்கிரமா சொல்லுங்க அண்ணி, எப்படி போடுறதுன்னு. என்னி, நானும் நாத்து ஸ்பெஷல் காஃபி கடைன்னு எங்க அம்மைக்கு எதிரா ஒரு பெரிய கடையை ஆரம்பிச்சு போடுறது நாளைக்கு. அதுல பற்றையில எங்க மாமாவை வச்சிருந்தேன்.
பேசப்படாத நாத்து, சொல்லுது சொல்லுது.
மருமோள, என்ன திரும்பி பார்த்து சொல்லு, எனக்கு அப்பதான் நல்லா புரியும்.
எதே ஒரு டம்ளர் பால், அது கூட காஃபி தூள், அது எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் சீனி. இப்பதான் நம்ம ஸ்பெஷல் ஐட்டத்தை கூட மிக்ஸ் பண்ணுதோம்.
ஐயா ராசா, ஏல என் மக்கா கதவு ஆடல, இல்லைன்னா அந்த பஞ்சு கிழவி எங்க இருந்தாவது உள்ள சாடி ஒட்டு கேட்டு அந்த சீக்கிரட்டான பொருளை கேட்டுட்டு போயிரும் பாத்துக்கோ. அதுக்கப்புறம் நமக்கு ஏத்தாப்லே பஞ்ச உடனே கிளவி காப்பி கடை அப்படின்னு ஏத்தாப்ல ஆரம்பிச்சிரும் பாத்துக்கோ. அது அப்படியே அப்படியே கோஷ்டியாக்கும். கதை விடல மக்கா போ. இப்ப சொல்லு மருமலை, இப்ப சொல்லு. நீங்க முன்னால கதவை சாத்திட்டா நாங்க வராம இருந்துருவோமா? பொறவசலோட எட்டி சாடி வந்துட்டோம்ல.
தே உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்க, கொஞ்சம் கழிச்சு சொல்லட்டுமா தே?
இல்ல மருமலை, எல்லாம் நல்ல நேரம் தான், ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சொல்லு மருமலை, இப்பமே சொல்லு. என் மண்டையை வெடிச்சிரும் போல இருக்கு அது கேட்கலன்னா.
பால் ஒரு கப்புனா அந்த சீக்கிரட் பொருள் ஒரு கப்பு தே.
அதைத்தானே மருமலை தலை படம் கேட்டுட்டு இருக்கேன், சீக்கிரம் சொல்லி தோலை.
பால் கூட ஒரு கப்பு பால் டாயில் மிக்ஸ் பண்ணணும் தே, அதுதான் ஸ்பெஷல் காஃபி. தர தரன்னு கொதிக்கக்கூடிய பாலுல ஒரு கப்பு பால் டாயில கலந்துடணும் தே, அதுதான் ஸ்பெஷல் காஃபி.
எந்திரிட்டி, யாரு சோறு பாடுவான்னு உட்கார்ந்துருக்கா சம்மணம் போட்டுக்கிட்டு. உன்னால நான் கட்ட, என்னால நீ கட்டங்க மாதிரி ரெண்டு பேரும் அடி வாங்கிட்டு கிடக்கும். இந்த பாருமா, நான் எங்க வீட்ல என் போக்குல படுத்துக்கிடனே, என்ன ஜன்னலோட வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இங்க கூட்டிட்டு வந்து அடியை வாங்கி தந்துட்டு வாய் பேசாத, நான் போறேன் எங்க வீட்டுக்கு. சீக்கிரம் போய் தோலை, உன்னால நான் என் மருமட்டை ஏச்சி வாங்கிட்டு கிடக்கேன், போ ஒளிஞ்சி.
அம்மா வாமா ஆஸ்பத்திரிக்கு போவோம், மண்டையில குப்பு குப்புன்னு ரத்தம் சாடுது.
ஐயா ராசா, இத பார்த்து பயந்துட்டியோ? நம்ம வீட்டுல இதெல்லாம் சகஜம். என் மருமவா என் மண்டையை உடைப்பாளா, நான் அவன் மண்டையை உடைப்பனா, இப்படி உடைச்சு உடைச்சு விளையாடுவோம்.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
இத பத்திலாம் நீ கண்டுக்கிடாத, கவலைப்பட்டுக்கிடாத. போய் ஆக வேண்டிய கதையை பாரு போ. ஏதாச்சும் வழி இருந்தா பாரு போ.
போனால் போகட்டும் போடா போடா வாடா போண்டா வடை போடா வாடான்னு சொல்லிட்டு கடைசியில போண்டாயும் வடையும் ஞாபகம் வந்துட்டேன். எதையாவது திங்கணும் போல வருத, நாக்கு வேற நம நமன்னு வருத. ஏ ஜாலி ஜாலி ஜாலி. இப்பதான் போண்டா வடையும் நினைச்சு பார்த்தேன். அதுக்குள்ள ஒரு பெரிய பையன் நிறைய குலாப் ஜாமுன் வருது. குலாப் ஜாம். வாங்க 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 வாங்க.
டி வரவேற்பெல்லாம் பலமா இருக்க, பயமா வேற இருக்க, என்ன எப்படி?
ஒண்ணு இல்லைங்க, எங்க அம்மா தான் சொன்னா வெளியில போயிட்டு வரக்கூடிய புருஷனுக்கு நல்ல ஒரு மரியாதையும் மதிப்பும் கொடுக்கணும், போயிட்டு வந்தோடனே வாங்கன்னு கூப்பிடணும், வந்த உடனே தண்ணி கொடுக்கணும் அப்படிலாம் எனக்கு மரியாதை சொல்லி தந்தாங்க. அதான் வாங்கன்னு உங்களை கூப்பிட்டேன். இது தப்பா?
பரவாயில்ல, இன்னைக்காவது உங்க அம்மா சொல்லி தந்தாவ்ல. வா உட்காரு.
எங்க பைய வேற கனமா இருக்கும், கொண்டாங்க நாங்க தூக்கிக்கிட்டேன். ஏ அம்மா தூக்க முடியல, எவ்வளவு கனமா இருக்கு. அவ்வளவு பொருளை வாங்கிட்டு வந்திருக்காரு மனுஷன். இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு மூணு நாள் இருந்து விடிய விடியனாலும் தின்னு தீத்து போடணும். காப்பி குடிக்கல, டீ குடிக்கல, ஜூஸ் குடிக்கல.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், என்னைக்கு நீ பச்சை தண்ணி கூட தரமாட்ட. அதனாலதான் வெளியில இருந்து வரும்போதே கொஞ்சோண்டு சர்பத்து குடிச்சிட்டு வந்தேன்.
ஏங்க முதல்ல ஒன்னே ஒண்ணு எடுத்து திங்கிட்டுமாங்க.
என்னத்த திங்க போற?
பையில இருக்குல்லங்க குலாப் ஜாமுன், அதுக்கப்புறம் மில்க் ஸ்வீட்டு, கண்டது கழியது சப்பு சவருல வாங்கிட்டு வந்திருக்கீல்ல எனக்கு பை நிறைய. அதான் ஒண்ணு எடுத்து தின்னு பாக்கட்டுமா நல்லா இருக்கான்னு கேட்டேன்.
அதுல என்ன வாங்கி தெரியுமா?
ஏன் தெரியாது? பைய பார்த்தாலே தெரியுதுல, வெளியில குலாப்னு போட்டிருக்கு, வர ஸ்வீட் படம் வர நிறைய போட்டு விட்டுருக்கல. அப்ப குலாப் ஜாமுனும் ஸ்வீட்டும் தானே வாங்கிட்டு வந்திருக்கியே.
சரி எடுத்து பாரு என்ன இருக்குன்னு.
நான் தான் நாய் செயின், நாயை கட்டக்கூடியது பெடிகிரி நாய் பிஸ்கட்டு.
பெடிகிரில அஞ்சாறு அள்ளி தின்னு, இந்த நாய் பிஸ்கட்ல அஞ்சாறு அள்ளி வாயில போடு, சரியா இருக்கும்.
நக்கலா இருக்கா உங்களுக்கு?
நான் எதுக்கிட்டி நக்கல் பண்ண போறேன், எடுத்து தின்னு. ஏன் இப்படி பாத்துட்டு இருக்க மூஞ்ச உருன்னு வச்சுட்டு?
வீட்டுல நாய் எங்க இருக்கு? நாய் பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருக்காரு, செயின் வாங்கிட்டு வந்திருக்காரு.
அதான் நீ இருக்க இல்ல நாலு மணி கோவப்படாத, சாயந்தரம் ஒரே மாதிரி ஒண்ணு குட்டியா ஒண்ணு வாங்கிட்டு வர போறேன். நாய்க்குட்டி ஓடிட்டா. பழைய ஈயம் பித்தாளைக்கு பேர்த்தம்பளம் பேர்த்தம்பளம் பேர்த்தம்பளம்.
தம்பி, ஏ தம்பி, இத வச்சுட்டு பியார்த்தம்பளம் தாப்போ என் மாமியா கறி குள்ளது பாத்துக்கோ. வந்தா சொல்லிடுறத என்ன, அவகிட்ட ஆட முடியாது கிடந்து.
நான் எங்க சொல்ல போறோம், உங்க மாமியாராச்சு நீங்களாச்சு. ஊர்ல இருந்து வந்த பிறகு நீங்க பாத்துடுங்க. குடுமி இப்படி சண்டை போடுங்க, இல்லைன்னா உருண்டு உருண்டு சண்டை போடுங்க. எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல. பாத்திரம் தந்தா நான் பேர்த்தம்பளம் தர போறேன்.
ரொம்ப thanks தம்பி. தாத்தா. என்ன நாக்கு ஊறுதா?
ஆமா.
தா ரெண்டு தின்னு.
அண்ணி, நான் உங்களை என்னவோ நினைச்சேன். உங்களுக்கு ஒரு வாரத்துல சின்னதா இறக்க குணம் என் மேல இருக்குது.
போ, வாங்கிட்டில்ல, போய் வாயில போட்டுட்டு சோழிய பாரு போ.
ஓகே அண்ணி. பேர்த்தம்பளம் என்ன ஒரு டேஸ்ட், என்ன ஒரு டேஸ்ட். எங்க இருந்து வாங்கியிருப்பா? ஒருவேளை குவைத்துல இருந்து யார் இவளுக்கு அனுப்பியிருப்பாவளோ? அப்படியே தான் இருக்கும். இந்த மங்கூஸ் மண்டை கூட பத்து பேர்த்தம்பளத்தை தருதா? நமக்குன்னு வந்து சேர்ந்திருக்க நாலஞ்சு மட்டும் அப்படியே எடுத்து தருது. இதே இது எங்க சின்ன பொண்ணு அண்ணியா இருக்கட்டும், தட்டோட தூக்கி என் கையில தந்துருவாங்க. நானும் ஒரு வாரமா என் போகல உட்கார்ந்து மொக்கு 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 மொக்கி எடுத்துருவேன். இப்பதான் எங்க அண்ணியோட அருமை கொஞ்சம் கொஞ்சமா புரியுது. இந்த மங்கூஸ் மண்டைக்கு நாட்டுக்கோழி குழம்பு கேக்குதான். சரி, இந்த மனுஷன் நாட்டுக்கோழியை வாங்கிட்டு வர்றதுக்குள்ள நம்ம தேங்காவெல்லாம் அரைச்சி பொறுக்கி வச்சிருவோம். கரண்ட் கரண்ட் பேர விடாது. மிக்சியை முதல்ல எடுப்போம். இந்த இடத்துல தானே மி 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 மிக்ஸி இருந்துச்சு. மிக்ஸி, மிக்ஸி எங்க போனா? என் கிரைண்டரையும் காணல. அம்மாய், என் மிக்ஸியை காணல, கிரைண்டரை காணல. என்ன, என் மிக்ஸியை காணல, என் கிரைண்டரை காணல, பாத்தீங்களா?
அடியே, அதை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்தாச்சு.
என்ன நீ சொல்றீங்க? ஒண்ணுமே புரியல எனக்கு.
அடியே மக்கு மடச்சாம்பிராணி டியூப் லைட்.
அண்ணி, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? எப்படி எல்லாம் திட்டுதியே? அண்ணி, என் மிக்ஸி இருந்தாதான் அண்ணி உங்களுக்கு நாட்டுக்கோழி குழம்பு வைக்க முடியும்.
வார், ஒரு குண்டா நிறைய பேர்ச்சம்பளம் எப்படி வந்தது நினைச்சேன். உன் கிரைண்டரும் மிக்சியும் தான் இந்த பேர்த்தம்பளம் ஆயிருக்கு.
அண்ணி, நான் ஒரு டியூப் லைட் தான். எனக்கு புரியல, விவரமா சொல்லுங்க அண்ணி.
விவரமா தானே சொல்லுவேன். அப்பப்பா, இந்த முட்டு வேதனை தாங்க முடியலப்பா.
ஏக்கா, எதுக்குக்கா இப்படி வச்சிட்டு இருக்க? ஆஸ்பத்திரியில போட்டு காணிக்க வேண்டியதானக்கா?
அவத்த என்ன திட்டி வயசு போகுதா வருதா? நாளுக்கு நாள் வயசு கூட்டிட்டு தானே போகுது. வயசானாலே இப்படிதான் கை கால் வலி முட்டி வலி எல்லாம் வரதான் செய்யும். அதுக்காண்டி சும்மா போய் ஆஸ்பத்திரி போய் மாத்திரை வாங்கி வாங்கி முழுங்க முடியுமா? வயிறெல்லாம் வலிக்கிட்டி அதான் ஆஸ்பத்திரி பக்கமே போக மாட்டேன் பாத்துக்கோ. கொஞ்சம் தைலத்தை எடுத்து போட்டு தடவிட்டு பேசாம கிடப்பேன் வீட்டுல. புஷ்பா, நான் ஒண்ணு சொல்லுவேன், என் மகன் வந்தோடனே நீ அதை கேட்டுறாதேன்னா.
நான் எப்படிக்கா சொல்லுவேன் நீ சொன்னத? அக்கா, எதுவும் பிரச்சனை உண்டோ?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. இடி நாளைக்கு என்ன குழம்பு வைக்க போற புஷ்பா?
நம்ம வந்தோடனே இந்த அக்கா பேச்ச மாத்துதாவோ. சரி, ஏதோ முக்கியமான விஷயம் பேச போறோம் நினைக்கிறேன். நம்ம வீட்டை போத்து போவோம்.
அக்கா, திடுதுப்புன்னு ஏன் சம்பந்தம் இல்லாம பேசிட்டு இருக்க?
அடி புஷ்பா, வேற ஒண்ணு இல்ல, அந்த சின்ன பொண்ணு பிள்ளை இருக்குல்ல, வந்துச்சு பத்துக்கா. திடீர்னு நம்ம பேசிட்டு இருப்போம், காதுல வாங்கிட்டு யார்ட்டையுமே சொல்லிடக்கூடாது பத்தியா, அதனாலதான் பேச்ச மாத்தினேன்.
என்னக்கா நீ இப்படி பேசுற? நீ எப்படியோ அதே மாதிரிதாக்கா அவ எனக்கு ஒரு கூட பிறக்காத தங்கச்சி மாதிரி. எதுனாலும் ஒண்ணுன்னா உடனே ஓடி வருவாக்கா எனக்குன்னா.
போற வரேன்.
இது முக்கியமான விஷயம், இங்க வாட்டி நீ. தப்பா நினைச்சிடாதடி, எங்க அக்கா வந்து தெரியாத பத்தி உன்னை பத்தி, அதான் இந்த பேச்ச மாத்திருக்கா. தப்பா நினைச்சிடாதடி, என்னமும் நினைச்சிடாதடி, தயவு செய்து நல்லா இருப்ப.
அப்படிலாம் ஒண்ணு இல்லக்கா, நான் எதுவும் நினைக்கலக்கா. புறவு வரேன்னா வீட்டுல பாத்திரம் வர நிறைய கிடக்குக்கா, கழுவி எடுத்து வச்சுட்டு புறவு வரேனே.
நம்ம சின்ன பொண்ணு, நானும் மத்த ஆள்கள் மாதிரி நினைச்சிட்டோமா, எங்க தங்கச்சி சொன்ன பிறகு தெரிஞ்சு. நீ வந்து ஒண்ணுன்னா எதுக்கு எடுத்தாலும் ஓடிடுவாயாம்ல, உட்காருமா.
பெரிய இவகனை உட்காருட்டி.
புஷ்பா, தேவா இருக்காம்ல டி?
ஆமாக்கா, இன்னைக்கு சாயந்தரம் வருவேன் இருக்காம்ல நம்ம பிள்ளை.
தேவாவுக்கு இன்னும் ஒரு வாரத்துல இருபத்தாறு முடிஞ்சு இருபத்தி ஏழு ஆயிரம் டி.
ஏக்கா, அதுக்குள்ள இருபத்தாறு முடிச்சு இருபத்தி ஏழு ஆக போதாக்கும். நாளும் பொழுது எப்படி போகுது பத்தியாக்கா? இப்பதான் படிக்க பள்ளிக்கூடத்துக்கு போன மாதிரி இருந்து, அடுத்தல காலேஜுக்கு போன மாதிரி இருந்து, அடுத்தல வேலைக்கு போன மாதிரி இருந்து, எம்மா இருபத்தி ஏழு ஆக போதா?
ஆமாட்டி, கால காலத்துல ஒரு பிள்ளைய பார்த்து அவனுக்கு முடிச்சு வைக்கணும் பத்தியா, அதுதான் எனக்கு மனசுக்குள்ள கிடந்து கவலையா இருக்கு பாத்துக்கோ. ராத்திரியெல்லாம் படுத்து தூக்கமே வர மாட்டேங்குது.
அட என்னக்கா இதுக்கு போய் கவலைப்பட்டுடாக்க? ஆ நாட்டுல என்ன பொண்ணா இல்ல? அழகு பிள்ளைக்கு அழகு போல நல்ல பொண்ணு வந்து சேருவா.
அதுக்குலட்டி எங்க பார்த்தாலும் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, பொண்ணு கிடைக்க மாட்டேங்குங்க. அப்படியே கிடைச்சாலும் நல்ல பொண்ணு கிடைக்கணும் பத்தியா, அதுதான் கவலையா இருக்கு. நானே ஒத்த மவனை வச்சிருக்கேன், அவனுக்கு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? அதை நினைச்சாதான் கொஞ்சம் கவலையா இருக்கு பாத்துக்கோ.
நான் சொல்லுதேன்னு தப்பா நினைச்சுக்கிடாதீங்க, சின்ன பிள்ளை தானா. இந்த ஏத்த காலத்துல கரெக்டான பொண்ணு வந்து சேருங்கக்கா, கவலைப்படாதீங்க, கடவுளை நம்புங்க.
ஆமாமா, நானும் கடவுளை தான் நம்பிட்டு இருக்கேன், அவர் மேலதான் பாரத்தை போட்டுட்டு இருக்கேன்.
போக்கோ, அன்னைக்கு சிம்மு ஒரு நம்பர் தந்தா பத்தியலா, ஒரு தரகர் அண்ணாச்சிக்குள்ள நம்பரு.
ஆமாடி ஆமா, தந்தால ஒரு நோட்ல வர எழுதி தந்தால என் பிள்ளைகளோட கொடுத்தேன். இந்த போன்ல பதிச்சு போடுங்கட்டின்னே, பதிச்சு போட்டாலும் என்னவோ தெரியலையே.
அந்த அண்ணாச்சி நிறைய பொண்ணு பார்த்து மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு, எல்லாரும் அமோகமா இருக்காவோ. அதுதான் சொல்லுதேன், எப்படி தேடி எடுத்து பார்க்க போன்ல.
அங்க பாரு யார் வரான்னு.
சிம்மு
சிம்மு ஒண்ணுதான் தேடிட்டு இருந்தேன். ஏங்கா என்ன விஷயம்?
அட சிம்மு, விஷயம் இருந்தா உன்னை தேடணுமா, இல்லைன்னா தேடப்படாதா?
சும்மா கேட்டேன் டி, தள்ளி உட்காரு. சிம்மு அன்னைக்கு ஒரு தரகர் அண்ணாச்சிக்கு நம்பர் தந்தே பத்தியா? அந்த நம்பர் எப்படி டி பேரு, அது என்ன பேரு சொன்ன பத்தியா? இன்னைக்கு மறந்துட்டேன் டி. அந்த பேரை தான் என் மொவட்ட பதிச்சு போட சொன்னேன். பதிச்சு போட்டாலும் தேடுறது அந்த பேரு தெரியணும் பத்தியா, மறந்து விட்டு பத்துக்கா. ஏக்கா அந்த அண்ணன் பேரு மூக்காண்டி. இப்ப ஞாபகம் வந்துச்சு ஞாபகம் வந்துச்சு. ஏங்கா திடீர்னு யாருக்கும் பொண்ணு பார்க்க போறியா மாப்பிள்ளை பார்க்க போறியா?
சிம்மு, நமக்கு தெரியாம நம்ம அக்கா வீட்டுல ஏதாவது நடக்குமா? பொறுத்திருந்து பாப்போம். மூக்காண்டிங்கிற பேரை எடுக்கா.
காண்டி மூக்காண்டி.
இப்போ ஒரு நிமிஷம்
அந்த அண்ணாச்சி நம்பர் எடுத்துட்டேன், பொன் போடுவோமா? எப்படி நல்ல பொண்ணா பார்த்து தந்துருவாரு. சீக்கிரம் டப்பு டப்புன்னு கல்யாணத்தை முடிச்சு போடலாம்.
புஷ்பா, அதுக்கு முன்னால ஒரே ஒரு விஷயம்.
என்ன சொல்லுக்கா?
அவன் தேவா இருக்காம்லட்டி, கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போறேன்னு சொன்னா போதும், உடனே என்கிட்ட சண்டைக்கு தான் வரான். பொண்ணு பார்க்க போக வேண்டாம், உன்னையும் பார்க்க போக வேண்டாம், அப்படி இப்படி காம்டி.
என்னக்கா இப்படி சொல்லுத? ஏக்கா நான் சொல்லுதேன்னு தப்பா நினைச்சுக்கிடாத. ஒருவேளை அவன் மனசுல வேற ஏதாவது பொண்ணுங்கன்னு பார்த்து எடுத்து வச்சிருக்கானா எதுவும் உனக்கு தெரியுமா?
அதுலட்டி தெரியல, எப்ப பார்த்தாலும் புடி கொடுக்காமலே பேசிட்டு கிடக்கா பாவி பையன். அதம்டி நான் கேட்டா ஒண்ணுமே வாயை திறக்க மாட்டான். உன்னை கண்டாலே நல்ல பிடிக்கும் பத்தியா, சித்தி சித்தின்னு உசுரா இருப்பா பத்தியா. நீ தான் அவன்கிட்ட பக்குவம் வாயை எடுத்து சொல்லி பேசி எடுத்து அவன் மனசுல என்ன யாது இருக்குன்னு கண்டுபிடிச்சு யார்ட்ட சொல்லணும் சரியா?
சரிக்கா கவலைப்படாதக்கா கவலைப்படாத. என்ன ஏதுன்னு பாத்துரும். இன்னைக்கு சாயந்தரம் வருவாளக்கா, பேசிரும்.
உங்க பிரச்சனை எங்க பிரச்சனை மாதிரிக்கா. என்னன்னாலும் நல்ல முடிவோட நல்லபடியா உங்க மௌனுக்கு சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சு மௌனும் மருமவளும் அந்த ஊர்ல இருந்து கூட்டு போறியா, சரியா?
இப்ப நான் சின்ன பொண்ணு எனக்கு போன உசுறு திரும்பி வந்த மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, ரொம்ப சந்தோஷம்.
பழைய ஈஎம்பி தலைக்கு பேர்த்தம்பளம் பேர்த்தம்பளம் பேர்த்தம்பளம். கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க.
பாவி மக்கா, இது நம்ம நாத்துக்கு தெரியுமா? எவ்வளவு தர முடியுமோ அவ்வளவு பேர்த்தம்பளம் தான்.
எம்மா, நம்ம நாத்துவையே தூக்கி தின்றோம் போல இருக்க. எப்பா, புது மிக்ஸி, புது கிரைண்டர், இதெல்லாம் சின்ன பொண்ணு வாங்கி கொடுத்ததுல எல்லாத்தையும் போட்டு பியார்த்தப்பழம் வாங்கி திங்கா.
அக்கோ, மாராசி இந்தாங்கக்கா, கொண்டுட்டு போங்கக்கா, கொண்டுட்டு போங்க. மனசார தாரேன், கொண்டுட்டு போங்கக்கா. அக்கோ, அப்பப்ப இந்த பக்கமா வார என்னக்கா ஒரு சத்தம் கொடுக்க.
அப்பப்ப இல்ல, டெய்லி வான.
யாரா பேசுன? கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன? மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே.
சொந்தங்களே, பாத்தீங்களா எங்க வீட்ல என்னென்ன நடக்குதுன்னு? இன்னும் இருக்கு, இன்னும் என்னென்னவோ நடக்க போகுது பாருங்க. அதிரடியான காமெடிக்கு காத்திருங்க அடுத்த வீடியோல. அதுக்கப்புறம் நம்ம வீடியோவை பார்த்துட்டு ஒரு லைக்க போட்டுருங்க.
ஆமா சொந்தங்களே, மறக்காம வீடியோ பார்த்துக்கிட்டு நம்ம சொந்தங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.
எங்க வீட்ல கல்யாண களை கெட்ட போது எங்க அக்கா மாவன் நாங்க பார்த்து வைக்கக்கூடிய பொண்ணா முடிப்பானா இல்ல ஒருவேளை அவன் மனசுல எதுவும் இருக்கா வரப்போதும் தெரியும். நாளைக்கு வந்துருவான் சீக்கிரத்துல. சொந்தங்களே, மறக்காம நம்ம அஸ்மி ஜெசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சரி சொந்தங்களே, போயிட்டு வரோம். அடுத்த கலகலப்பான வீடியோல பார்க்கலாம்.